வணக்கம். ஆகஸ்ட் 10, 2016. Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். 1. இரத்தத்தை உறைய வைக்கும் பொருள் பிளாஸ்மா. 2. கல்பாக்கம் அணுமின் நிலையத்தின் மற்றொரு பெயர் இந்திரா காந்தி அணுசக்தி ஆய்வு மையம். 3. பூவரசம் பூவை தேசிய மலராக கொண்ட 2 நாடுகள், ஒன்று ஹங்கேரி, மற்றொன்று ருமேனியா. 4. சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தின் மற்றொரு பெயர் சிறுதொண்டர் புராணம். 5. கராத்தை என்ற சொல்லின் பொருள் வெறும் கை என்பதாகும். இனி இன்றைய கேள்விகள். 1. காற்றில் வளைந்து கொடுக்கும் மலை எது? இது எந்த நாட்டில் உள்ளது? 2. பூந்தோட்ட நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? 3. ரவீந்திரநாத் தாகூரின் இயற்பெயர் என்ன? 4. தமிழில் முதல் அகராதியை தொகுத்தவர் யார்? 5. ஹாக்கி விளையாட்டுப் போட்டியில் ஒரு அணிக்கு எத்தனை பேர் இடம்பெற்றிருக்க வேண்டும்? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.